Hi friends, welcome back. THIS IS YOUR ARUL. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். மல்லி சீரியலில் இன்னைக்கு என்ன சோகமாக போயிட்டு இருக்குன்னு பார்ப்போம். என்னடா காரமா ஸ்வீட்டான்னு சொல்லிட்டு இப்போ சோகத்துக்கு போயிட்டு கேட்குறீங்களா? ஆமாங்க, மல்லி சீரியல் இப்போ ரொம்ப ரொம்ப சோகமாக போயிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு கொற்ற பணியிலே வீட்டு வாசல்ல பிச்சைக்கார மாதிரி நின்றுட்டு காலைல கேட்டை திறந்து உள்ள போகலான்னு நினைக்கிறப்போ நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி வந்துட்டு, நில்லுடி, ராத்திரி ஃபுல்லாக ஊர் மேய்ஞ்சிட்டு வந்துட்டு நீ எங்கடி உள்ள வரேன்னு கேட்க, உடனே நம்ம மல்லி, நான் எங்க ஊர் மேய்ஞ்சிட்டு போனேன், நான் என் அண்ணாவுக்கு சுத்தமாக முடியலன்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்கணும் போல இருக்கேன்னு சொல்லிட்டு அதை பார்க்க தான் போயிருந்தேன், இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்க உடனே நம்ம ராஜேஸ்வரி கேட்குறாங்க, ஓ இதில் உன் அண்ணாவுக்கும் பங்கு இருக்கா அப்படின்னு கேட்க, என்ன பங்கு என்னன்னு நம்ம மல்லி எதுவுமே தெரியாம அப்பாவியா கேட்க, உடனே அதுக்கு ராஜேஸ்வரி சொல்றாங்க, இல்ல நைட் எங்க இப்போ ஊர் மேய்ஞ்சிட்டு சம்பாதிச்சிருக்கே, உன் அண்ணனா இல்ல உனக்கு அவன் மாமனா அப்படின்னு கேட்க, இதை கேட்ட மல்லி கோவத்துல கொந்தளிக்கிறாங்க. முன்னாடி சொன்னா தக்காளி பஜ்ஜின்னு சொல்லிட்டு ஓங்குறாங்க கையை. நானும் பலான்னு இழுத்துருவாங்க தாங்க பார்த்தார் ராஜேஸ்வரி. வாங்கின அடியில மூஞ்சி முதல்ல தொங்கி முழிப்பாங்கன்னு தான் நினைச்சேன். பட் இப்படி வீணா போயிடுச்சுங்க. அப்படி என்னடா பண்ணிட்டாங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அதுக்குள்ள இந்த வீணா போன விஜய் வந்துட்டாருங்க. விஜய் ஏன்டா திட்டிகிட்டே இருக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, என்னோட ஃபேவரட் மல்லியை கஷ்டப்படுத்துறதுக்கு எல்லாத்துக்கும் மூலதனமே விஜய் தாங்க. விஜய் ஒழுங்கா இருந்தால் இவ்வளோ பிரச்சனையே இல்லை. ரஞ்சிதா ராஜேஸ்வரெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. இவங்க ரெண்டு பேரால தான் நம்ம மல்லி இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதனால தான் எனக்கு இவ்வளோ கோவம். சரி ஓகே, அதை விடுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அவங்க வந்ததுனால அடிக்கிறத நிப்பாட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்த உடனே, ஏங்க என்னாச்சு, என்ன பிரச்சனை, காலையில எல்லாம் இங்கே பட்டிமன்றம் போட்டுட்டு இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனை ஏதாவது என்னென்ன அப்படின்னு கேட்க, இதுக்கு உடனே நம்ம ராஜேஸ்வரி சொல்றாங்க, அவளை மல்லியை பேச விடாம, இல்லப்பா அப்படியே ஒன்றும் இல்லை, உன் பொண்டாட்டி நைட்டெல்லாம் ஊர் மேய்ஞ்சிட்டு போனா அப்படின்னு சொல்லுவான்னு பார்த்தா அப்படி சொல்லுங்க, இவன் நைட்டெல்லாம் ஊர் மேலே போய் சுத்திட்டு வரா, என்ன சொல்லவே இல்லை, என்கிட்ட கேட்கவே இல்லை, அதனால தான் வெளியே விட்டு தள்ளேன், இதுக்காக ஏதோ வரிஞ்சு கட்டிட்டு என்கிட்ட வரா, என்ன அடிக்க வரான்னு கேட்க, எங்க அக்கா சொல்றதுதான் நியாயம், எங்க அக்கா சொல்றதா தர்மம், அவங்க சொல்றதை மட்டும் தான் கேட்கணும், தர்மனுக்கு அடுத்தபடியா எங்க அக்கா தான், ஓகேவா, நீ கர்ணனா வேணா இருந்துட்டு போ, ஆனா என்னைக்குமே தர்மம் தான் கெத்து அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் அடிச்சுட்டு போக, இதை கேட்ட நம்ம மல்லி, ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க, ஐயோ என்னால முடியல அப்படின்னு அழுறாங்க, வேதனைப்படுறாங்க. ஆனா நம்ம பைத்தியக்கார விஜய் எதையுமே பொருட்படுத்தாம அப்படின்னு சொல்லிட்டு வெளியே உள்ள போயிடுறாருங்க. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும், இனிமே நான் சொல்றதை கேட்டு இருந்தா இரு, நடந்தா நட, இல்லைன்னா போடி வெளியே அப்படின்னு நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சொல்ல, என்ன பண்ண தெரியலன்னு மல்லி வெண்பாவுக்காக கண்ணை ரெண்டு தொடச்சிட்டு கச்சக் பச்சக்குன்னு உள்ள வராருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அன்னைக்கு திருவள்ளுவர் சொன்ன திருக்குறள் எனக்கு மறந்துச்சு சொன்ன பாத்தீங்களா, அது இப்போ ஞாபகம் வந்துச்சுங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி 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 சுடாமல் போகும் அப்படின்னு எதுக்கு தெரியுமா சொல்லியிருக்காங்க? நாம எத்தனை தான் துப்பாக்கியை தேடி தேடி துப்பி துப்பி கண்டுபிடிச்சி கொண்டு வந்தாலும் அந்த துப்பாக்கியில குண்டு இல்லைன்னா அது சுடாதுங்க. அப்படியே குண்டு இருந்தாலும் அந்த குண்டு துப்புன துப்புல நமுத்து போயிருந்தா சுடாது இப்படின்னு சொல்லி அப்பவே சொல்லியிருக்காரு. ஆனா இதை கேட்காம நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் ரொம்ப ஆட்டம் போடுறாங்க. என்னைக்கா ஒரு நாளைக்கு அது வெயில்ல காஞ்சி துப்புனை இச்சு தீஞ்சி அதுக்கப்புறம் பத்திக்கின்னு வெடிக்கும் பாருங்க. அன்னைக்கு பட்டார்னு ஒரு நாள் போட்டுன்னு போடுவாங்க. அன்னைக்கு இருக்குங்க அவங்க ரெண்டு பேருக்கும். அன்னைக்கு போடுற வீடியோக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வெயிட் பண்ணுங்க. ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.